எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களே, விமர்சகர் ஆ மார்க்ஸ் அவர்களே, கவிஞர் சமயவேல் அவர்களே, திரைப்பட ஒரு பதிப்பகம் செய்ய வேண்டிய வேலைகளை முன்னெடுத்து இது போன்ற விழாக்களை தொடர்ந்து ஒருங்கிணைக்கிற தமிழனி பதிப்பகத்தினுடைய வசந்தகுமார் அவர்களே, இங்கே திரளாக குழும்பியிருக்கிற பல்வேறு அமைப்பை சார்ந்த அமைப்பு சாராத மதுரை வாழ் மக்களே, நண்பர்களே, எழுத்தாளர்களே, கவிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களைப் போலவே நானும் நாஞ்சில் நாடன், மார்க்ஸ் மற்றும் PK இவர் கிருஷ்ணகுமார் இவர்களுடைய உரையை கேட்க ஆவலாக இருக்கின்ற காரணத்தால் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துட்டு மிகச் சுருக்கமாக சில கருத்துக்களை சொல்லி விடைபெறலாம் என்று நான் நினைக்கிறேன். முதலில் சாகித்ய அகாடமி அவருக்கு தாமதமாக தரப்பட்டதாக பலரும் எழுதியிருக்கிறார்கள், நாமும் நினைக்கிறோம். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, சாகித்ய அகாடமி போன்ற விருதுகள் முதல்ல அவர்கள் எழுதிய புத்தகங்களை படித்து கொடுக்கப்படுகின்றனவா என்கிற சந்தேகம் நாஞ்சில் நாடனோட இந்த புத்தகத்துக்கு மேல கூட எனக்கு இருக்கு. ஏன்னா சூடிய பூ சூடற்க என்கிற தொகுப்புல சூடிய பூ சூடற்கன்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதையோட தலைப்பு தான் தொகுப்பு வச்சிருக்காரு. அதுல ஒரு நல்ல பிரமாதமான கதை அது. அந்த கதையில பாத்தீங்கன்னா ஒரு மில் தொழிலாளி அவர் சங்கம் அமைச்சு தங்கம் செய்யாது சங்கம் செய்யும்னு பழைய ஆளா இருந்து சங்கம் அவங்க வந்து அவர்களை மழுங்கடித்து விட்டு காலி பண்ணி விட்டு கொன்று விட்டு அல்லது சாவதற்கான எல்லா விளைவுகளையும் ஏற்படுத்தி விட்டு இவங்க எங்கேயாவது ஒரு பெரிய மண்டபத்தை திறக்கிறது, ஸ்கூலை திறக்கிறது, விழாக்கள் நடத்துறது, விருதுகள் வழங்குறது நடத்துவாங்க. அதுக்கு பெரிய ஜனாதிபதியெல்லாம் கூப்பிடுவாங்க. நம்ம ஜனாதிபதிகளுக்கு அதுதான வேலை அப்படின்னு அந்த கதையிலே ஒரு வரி வருது. ஆக்சுவலா ஒரு ஜனாதிபதி கையால 15ஆம் தேதி இந்த விருதை வாங்க போறாரு. உண்மையில அவங்க படிச்சாங்கன்னா அந்த கதைக்காவது இவர் கொடுக்காம இருந்திருக்கணும். நல்ல வேளை அவங்க படிச்சு விருது கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதுனால சில நேரங்கள்ல நல்ல ஆட்களுக்கும் கிடைச்சு போயிருது. ஏன்னா அந்த பர்டிகுலர் கதை இங்க வாங்கி தொகுப்பு இங்க கிடைக்குது. சூடியப்பூ சூட இருக்கன்ற புத்தகத்துல அந்த சூடியப்பூ சூட இருக்க கதையில இந்த வரி வருது. ஜனாதிபதியை வச்சு விழா கொடுக்கலாம், விருது கொடுக்கலாம், ஜனாதிபதிகளுக்குலாம் அதை விட வேற என்ன வேலை, இதான வேலை அப்படின்னு இருக்கு. இதை எவனாவது முதவே போட்டு கொடுத்திருந்தா கூட லிஸ்ட்ல அவரை காலி பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா அவங்க படிச்சு விருது கொடுக்கறது இல்லை. சில நேரங்கள்ல அது நல்லதா போயிருது, பல நேரங்கள்ல மோசமா போயிருது. நாஞ்சில் நாடன் போன்ற படைப்பாளிக்கு ரொம்ப தாமதமா தான் இந்த விருது கிடைச்சிருக்கு. ஏன்னா முத்துகிருஷ்ணன் ரொம்ப சரியா குறிப்பிட்டார் ஒரு விஷயம். தமிழின் எல்லா தீவிரமான விஷயங்களோட அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கார். இலங்கை பிரச்சனையா இருந்தாலும் சரி, காந்திய கொன்றவனை ஆதரிச்ச இயக்கம் ஆட்சிக்கு வருது இதே நாட்டுல. இந்திரா காந்திய கொன்ன இனத்துல இருக்கிற ஒருவர் வந்து மறுபடியும் அந்த கட்சியாலே கூட பிரதமர் பதவிக்கு கூட காட்டப்படுகிறார், பதவியில கூட அமர்த்தப்படுகிறார். அப்படி இருக்கும்போது இவ்வளவு ஒரு மூர்க்கத்தை வந்து அல்லது ஒரு எதிர்ப்பை வந்து அல்லது ஒரு விரோதத்தை துவேஷத்தை வந்து இந்தியா காமிக்க வேண்டும்ங்கிற கேள்வியெல்லாம் அது உச்சகட்டத்தில் இருந்தபோது கேட்டாங்க. முடிஞ்ச பிறகு ரொம்ப பேர் பேசுறது. அதே மாதிரி அவர் குறிப்பிட்ட வேற சில விஷயங்கள், பெண்கள் குறித்து, மது குறித்து, கல் உண்ணாமை அல்லது கல் உண்ணுவது இது குறித்தெல்லாம் கூட தனக்கு என்ன தோணுதோ அதை வெளிப்படையா பேசக்கூடிய எழுதக்கூடிய ஒரு படைப்பாளர். படைப்பாளன் வந்து வெறும் படைப்புகளை படித்துக் கொண்டே இருப்பது வேலை இல்லை. சமூகத்தில் அன்றாட நிகழ்வுகள்ல பெருசா வர்ற விஷயங்கள்ல அவன் ஒண்ணு எந்த பக்கம்னு தெரிகிற ஒரு ஆளா இருக்கணும். அவன் எதுவுமே இல்லாம சும்மா அப்படியே இதுக்கு தலையும் அதுக்கு வாழும் காமிச்சுக்கிறது, அவங்க போனா அவங்க இது, இங்க போனா இங்க, ரெண்டுக்கு இடையில இருக்கிற ஆளாவே அர்த்தநாரீஸ்வராவே பல படைப்பாளிகள் இருக்கிற ஒரு கட்டம் இருக்கு. அது ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு படைப்பாளி வந்து தனியா ஒரு கட்சி ஸ்டாண்ட் எடுத்து ஒரு நிலைப்பாடு எடுத்து நான் இந்த பக்கம்தான் அப்படின்னு நிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இந்த விஷயத்துல இந்த படைப்பாளி எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு, அது மினாக்சன் விஷயமா இருக்கலாம், அல்லது ஈழ பிரச்சனையா இருக்கலாம், அருந்ததிராய் சார்ந்த விஷயமா இருக்கலாம். அப்படி எல்லாவற்றிலும் வந்து உடனே சொல்வதற்கு நாஞ்சில் நாடனுக்கு ஒரு கருத்து இருக்கு. தொடர்ந்து நாஞ்சில் நாடனுடைய உரைகள், அவருடைய எழுத்துக்களை படிக்கிறவங்களுக்கு நாஞ்சில் நாடன் எந்த பக்கம் நிற்பார் என்று காட்டக்கூடிய ஒரு ஸ்தூலமான இடம் நாஞ்சில் நாடனுக்கு இருக்கு. ரொம்ப பேரை இவன் என்ன பண்ண போறானோன்னு தெரியாம திடீர்னு நாளை காலையில இருந்து வேற மாதிரி ஆயிடுவாங்க, எலெக்ஷன் பிறகு ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க நம்ம. அப்படியெல்லாம் இல்லாம எப்பொழுதும் தனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அறம் சார்ந்த ஒரு நிலைப்பாட்டோடு ரொம்ப அந்த ஒரு மறந்த கதையா சினிமா இருக்கு. ஒரு நல்ல நாவல் சினிமானா எப்படி போயிருன்றதுக்கு அந்த நாவலும் ஒரு உதாரணம். அவர் தொடர்ந்து வந்து அவருடைய பல படைப்புகள் பலரால பாராட்டப்பட்டிருக்கு, படிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நாஞ்சிலானுடைய நாவலுக்கு பிறகு சிறுகதைகள் வாசிக்கிற போது நாவலை விட சிறுகதை எனக்கு ரொம்ப பிரமாதமா பட்டுச்சு. இந்த அவர் வந்து வாழ்க்கையில குமரி மாவட்டத்துல இருந்து மும்பைக்கு அவருடைய வாலிப பிராயத்தில் இடம்பெயர்ந்து ஒரு சேல்ஸ்மேன் போல ஆரம்பிச்சு தொடர்ந்து அலைந்து திரிகிற பல்வேறு பணிகள் பார்த்ததால அவருடைய படைப்புகள் முழுவதும் ஒரு அலைந்து திரிந்தவன் வாழ்க்கையில் இருக்கிற வேதனை, துக்கம், மேன்மை, கசடு எல்லாமே இருக்கு. அப்படி ஒரு யாரும் தொடாத ஒரு பாத்திரம் அவருடைய கதைகள்ல தொடர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் சமகால இல்லாம இந்த கதை எப்பயும் பொருந்துற மாதிரி இல்லாம அவர் கதைகள்ல சுந்தரராமசாமியோ ஜெயமோகனோ யாரோ இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயமோ இந்த விருதுகளோ இது பற்றியெல்லாம் கூட ஒரு கமெண்ட் வந்து அந்த பிக்ஷனை வந்து அப்படி பயன்படுத்துகிற ஒரு தன்மை அவர்கிட்ட இருக்கு. அது ரொம்ப சரியா செய்யலைன்னா கட்டுரையா போயிடும், கத்தி மேல நடக்கிற மாதிரி. ஏன்னா இப்ப நடக்கிற ஒரு விஷயத்த பேசுறாரு. ஒரு ரொம்ப முக்கியமாக நாஞ்சில் நாடனோட பாசிட்டிவான விஷயம் அல்லது என்னை ரொம்ப கவர்ந்த விஷயம் பாத்தீங்கன்னா அவருடைய அந்த நக்கல், நையாண்டி, கிண்டல் எல்லா விஷயத்தையும் போற போக்குல பெரிய அதிகாரிகளுக்குன்னா இருப்பாங்க. அவர் கட்டுரைகள்லேயே அதே மாதிரி வரும். ஒரு மந்திரி வந்து ஒரு கையெழுத்து போடுறதுக்கு வந்து ஒரு இப்படின்னு பின்னால் இருந்து ஒருத்தர் பேனா திறந்து கொடுக்குறார். அவர் கையெழுத்து போட்டு இப்படி கொடுத்தோன்னு அவர் பேனா மூடுவார். பேனாவை கூட வாங்கி மூட முடியாத ஒரு மந்திரி இந்த சமூகத்துக்கு என்ன செஞ்சிட போறான்னு கேட்கும்போது அதுக்கு பிறகு இந்த மந்திரிகள் பேனாவை திறந்து வாங்கும்போது நம்மள அறியாம சிரிப்பு வந்துருது நிகழ்ச்சியை பார்க்குற போது. அது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். அவங்களுக்கு துண்டு போட்டா அந்த துண்டை மடிக்க ரெண்டு பேரு. அவங்களுக்கு உலகத்திலே வந்து இந்தியாவை தவிர எங்கேயும் டிரைவர் வந்து கதவை திறந்து வந்து இந்த இன்னொரு இந்த பகுதிக்கு வந்து இறங்குற முதலாளிக்கோ அல்லது மந்திரிகளுக்கோ இல்லைங்கிற விஷயம்லாம் இருக்குல்ல. நாமளும் நோட்டீஸ் பண்ற, அன்றாடம் கவனிக்கிற, சாமானியமா நம்ம பார்க்க சாதாரணமா பார்க்கக்கூடிய நிகழ்வு தான் கட்டுரை எழுதுறது என்ன. ஆனா பெரிய அளவுக்கு அவரை கொண்டு போய் சேர்த்த, அவருடைய படைப்புகளை தெரியாத, அவர் பெரும் படைப்பாளின்னு உணராத சாமானிய ஜனங்களுக்கு கூட நாஞ்சில் நாடன் அப்படிங்கிற பேரை வந்து இன்னைக்கு கூட ஒரு நண்பர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் நான், நாஞ்சில் நாடன் பாராட்டுலான்னு. அது ரைட், இவ்வளவு ஆனப்புறம் எதுக்கு அவர் நாடாருன்னு பேரை வந்து ஜாதியை சேர்த்து வச்சிட்டு இருக்கார் அப்படின்னு கேட்டார். அவர் வந்து MSc முடிச்சவர், என்கிட்ட கேட்டார். இப்ப நாஞ்சில் நாடாருன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற நம்முடைய மக்கள் தளத்துல எதையாவது கேட்டு புரிந்து கொள்வது, பார்த்த மாதத்துல புரிந்து இப்படிதான் இருக்கே தவிர, ஆனா கேரளால அப்படி இல்லை. ஒரு படைப்பாளினா அவனை பத்தி அவனோட படைப்பெல்லாம் வாசிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா கேட்கிற மாத்திரத்துல வந்து ஆமா இவர் எங்க ஊருக்காரரு, இவர் வைக்கத்துக்காரரு, இவர் இந்த பகுதிக்காரரு, அவங்களால சொல்ல முடியுது. அந்த ஒரு பெருமை இருக்கு அவங்களுக்கு. யார் தெரியுமா பஷீர், யார் தெரியுமா பஷீர் ஊர்க்காரனா தெரியுமா, பஷீர் மாவட்டம் நான் தெரியுமா அப்படிங்கிற ஒரு பெருமிதம் மலையாளிகள்கிட்ட பக்கத்துல இருக்கிற ஆட்கள் இருக்கு. ஆனா நமக்கு வந்து தெரியாம இருக்கிறது தப்பு இல்லை, ஆனா தெரியாமலே தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கிறது ஒரு மிக மோசமான ஒரு விஷயம். தமிழ்ல வந்து அந்த உடைப்பு தேவைப்படும். சாதாரணமா ஒரு படத்துல ஒரு சீன்ல வந்துட்டு போறவரும் கலைமாமணி வாங்கியிருக்காரு, இவ்வளவு காலம் எழுதின பிறகு இவரும் கலைமாமணி வாங்கியிருக்காரு. நான் அதுக்காக அதை குறைச்சு சொல்ல வரல. ஆனா அதுக்காக குஷ்பு இவரு ஈக்குவலா இல்லையா அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரியான படைப்பாளர்களை தனித்து கௌரவிக்கிற ஒரு சமூகம் நமக்கு இல்லை அப்படிங்கிற ஏக்கம் எனக்கு இருக்கு. இப்ப படைப்பாளிகளுக்கான கூட்டம் போட்டா மதுரை மாதிரி நகர்ல இவ்வளவு சேர் நிறையதே பெரிய விஷயமா இருக்கு. இதே இது வேற பல கூட்டங்களுக்கு வேற பலதுக்கு மக்கள் நிறைய வர்றாங்க. இன்றைக்கு பண்றவன், துக்கத்தோட இருக்கிறவன், வெளியே சொல்லி குமுற முடியாத பெண்கள், இப்படி கேரக்டர்ஸா இது நம்முடைய வாழ்க்கை, நாம் அன்றாடம் பார்க்கிற வாழ்க்கை வருது. ஆனா இவர்களை பற்றிய பதிவுகள் மிகவும் கிண்டலோடும் நையாண்டியோடும் அதே நேரத்தில் தேவையான வேதனையோடும் வைக்கப்படுது. இதை நாம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். இப்படி படைப்புல வைக்கிற பலர் தங்கள் கட்டுரைகளை வெளிப்படையா தான் எந்த பக்கம்னு சொல்றதில்லை. ரெண்டுக்கு ரொம்ப முக்கியமானவர் நான் நினைக்கிறேன். இன்னொரு அற்புதமான ஒரு விஷயம் நாஞ்சில் நாடன்ட்ட, நாஞ்சில் நாடன் படைப்பு இருக்கா இல்லையோ அது வேற விஷயம். ஆனா சிறந்த படைப்புகளை பாராட்டுகிற ஒரு நேர்மையும் அவ்வப்பொழுது சமூகத்தின் சகல நிகழ்வுகள் குறித்த பதிவும் கொண்ட ஒரு மூத்த படைப்பாளி தாமதமாக கிடைத்திருக்கிறது என்பது விஷயம் அல்ல. ஒருவேளை அவர் காலத்தில் கிடைக்காமலே போய்விடுமோ என்கிற பயம் இல்லாமல் படித்து பார்க்காமலோ படித்தோ அவருக்கு கிடைத்திருக்கிறது, தகுதியானவருக்கு கிடைத்திருக்கிறது. வரும் காலங்களில் அவர் இன்னும் ஞானபீடம் உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை வெல்ல வேண்டும். நான் நினைப்பேன் இந்த விருதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் நெக்லெக்ட் பண்ணலாம். ஆனா இன்றைக்கு மதுரையில காலையில ஒரு மிகப்பெரிய கல்லூரி, அதற்கு பிறகு மதியத்துக்கு பிறகு இன்னொரு கல்லூரியில பேசுகிற போது இவர் பேச அவர்கள் அழைக்கிற போதே ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் மதுரைக்கு வருகிறார், அவரை நம் கல்லூரியில் பயன்படுத்திக் கொள்வோம் போது அங்க ஒரு 500-600 மாணவ மாணவிகள் இதை கேட்கிற போது இப்படியெல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உள்ளே கொண்டு செல்ல முடிகிறது என்கிறது அந்த விருதினுடைய ஒரு சிறு வெற்றியாக இருக்கிறது. நாஞ்சில் நாடனை தொடர்ந்து வாசிக்கிறவர்கள் காண்கிற பல்வேறு சந்தோஷங்களும் மாற்றங்களும் அவர் படைப்புகளில் காலகாலமாக வந்திருக்கிறது. அவருக்கு வாழ்.